Hey guys, I'm Biyalish and welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், let God talk. கர்த்தர் பேசட்டும். கர்த்தர் யாரோடு பேச வேண்டும், என்னத்தை பேச வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். ஆக்சுவலி ஆரம்ப காலத்தில், அதாவது ஆதாமின் காலத்திலிருந்து மோசேயின் காலம் வரைக்கும் கர்த்தர் மனிதர்களோடு முகமுகமாக நேருக்கு நேராக பேசினார். வேதாகமத்தில் பார்த்தா தெரியும், ஆதாமோடு, ஆபிரகாமோடு, நோவாவோடு, மோசேயோடு, இப்படி அதற்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த தேவ பிள்ளைகளோடு கர்த்தர் முகமுகமாகவும் நேருக்கு நேராகவும் பேசினார். ஆனால் மோசேயின் காலத்துக்கு பிற்பாடு இவ்வாறு கர்த்தர் முகமுகமாயும் நேருக்கு நேராயும் பேசுவது குறைந்து விட்டது. ஆல்மோஸ்ட் அப்படி பேசவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தர் ஜனங்களோடு பேசினார். ஈவன் சாமுவேல் ஒரு வசனம் இருக்குது, கர்த்தர் பேசுவது அபூர்வமாயிற்று என்று சொல்லி. அபூர்வத்துக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் ரேர் என்று இருக்கு. ரேர் என்றா தெரியும் தானே, அரிது. கர்த்தர் பேசுவது அரிதாகி விட்டது என்று சொல்லி 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருக்குது. இதை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு டவுட் வந்தது, ஏன் கர்த்தர் பேசுவது நாளடைவுல அபூர்வமாகிவிட்டது, அதாவது அரிதாகிவிட்டது? அப்பொழுதுதான் ஆண்டவர் எனக்கு ஒரு விளக்கத்தை தந்தார். ஆரம்ப காலத்துல இருந்த தேவனுடைய பிள்ளைகள் தேவன் பேசுவதை கேட்பதற்கு காரணமாக இருந்தது. தேவன் அவர்களோடு பேசும்போது அவர்கள் கேட்பதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், அதன்படி செய்தார்கள். தேவனுடைய ஆசீர்வதித்து அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்தார். ஆனால் காலப்போக்கில் காலம் செல்ல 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 தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆயத்தமாக இருக்கவில்லை. அவருடைய பாவம் அதிகமாயிற்று. அவருடைய பாவம் கர்த்தருக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஒரு விரிசலை உண்டாக்கிற்று. இந்த விரிசலை நிமித்தம் தேவன் அவர்களோடு பேச முடியாமல் போனது. தேவன் அவர்களோடு பேசுறது அவர்கள் கேட்க முடியாமல் போனது. இதன் நிமித்தமாகத்தான் கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டு காலப்போக்கில் ஜனங்களோடு பேசினார். ஈவன் இப்ப கூட கர்த்தர் நேருக்கு நேர முகமுகமாய் யாராவது பேசுறதா இருந்தால் அது அரிதானது தான். வார்த்தையினூடாக எங்களோடு பேசுவார். ஆனால் நேருக்கு நேர முகமுகமாய் பேசுவது மிகவும் அரிது. எங்கேயாவது யாராவது ஒரு பாஸ்டர் சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கு என்னோட கர்த்தர் பேசினார் அப்படின்னு சொல்லி. இதற்கான காரணம் எங்களுக்குள்ள இருக்கின்ற பாவம் தான், எங்களோட வாழ்க்கையில் இருக்கின்ற பாவம் தான். நாங்கள் கர்த்தர் சொல்லுவதை கேட்பதற்கு, அதற்கு கீழ்ப்படிவதற்கு ஆயத்தம் இல்லாமல் இருக்கின்றோம். எங்களுடைய பாவம் கர்த்தருக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு விரிசலை உண்டாக்குகின்றது. இந்த விரிசல் நிமித்தம் அவர் பேசுவதை எங்களால் கேட்க முடியவில்லை. அவர் பேச நினைத்தாலும் எங்களுடைய காதுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றது.
So guys, இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். கர்த்தர் இன்றைக்கும் எங்களோடு அன்றை போல பேச ஆயத்தமாக இருக்கின்றார். எங்களால் அவர் பேசுவதை கேட்க முடியும், எங்களால் அவரை தரிசிக்க முடியும், எங்களால் அவரை பார்க்க முடியும். ஆனால் எங்களுடைய பாவம் எங்கள் கண்களை, எங்களுடைய செவிகளை, எங்களுடைய புலன்களை மறைத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கீழ்ப்படியாத தன்மை அவரை விட்டு எங்களை தூரமாக விலக்கி கொண்டு போய்விட்டது. இதை நாங்கள் இன்றைக்கு உணர வேண்டும் guys. இன்றைக்கு கிறிஸ்தவ திருச்சபைகள் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் காலம் மிகவும் சொற்பமாக இருக்குது. தேவனுடைய வருகை மிகவும் அருகில் இருக்குது. ஆனால் நாங்கள் இன்னமும் கீழ்ப்படியாமல் பாவங்களை செய்து கொண்டு தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு மதிலை போட்டு அதில் ஒரு விரிசலை உண்டாக்கி நாங்கள் தேவனை விட்டு மிகவும் ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆனால் கர்த்தர் அவர் எங்களோடு பேச ஆயத்தமாக இருக்கின்றார். அவருடைய தரிசனங்களுக்கு காண்பிக்க ஆயத்தமாக இருக்கின்றார். அவருடைய பொக்கிஷங்களை எங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றார். அதற்கு நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். எங்களுடைய பாவங்களை விலக்கி போட்டு எங்களுடைய கண்களை, எங்களுடைய செவிகளை நாங்கள் திறந்து, அதாவது ஆவிக்குரிய கண்களை செவிகளை திறந்து அவருக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அவர் சொல்லுகின்ற, அவர் பேசுகின்ற, அவர் காண்பிக்கின்ற காரியங்களை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் நான் சொன்னேன் கர்த்தர் பேசட்டும் அப்படின்னு சொல்லி. கர்த்தர் எங்களோடு பேச வேண்டும் guys. அதற்கு நாங்கள் ஆயத்தப்படுவோம். எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். எங்களுடைய பாவங்களை நாங்கள் அகற்றி போடுவோம். அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் எங்களோடு பேசுவார், அவர் எங்களோடு இடைப்படுவார். அவருடைய பொக்கிஷங்களை எங்களால் அறிந்து கொள்ள முடியும், அதை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து எங்களை நாங்களே ஆராய்ந்து அறிந்து எங்களை சுத்தம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாக இருப்போம். அப்படி ஆயத்தப்படும் போது அவர் எங்களோடு பேசுவார். அவருடைய சத்தத்தை எங்களால் கேட்க முடியும். அவரை எங்களால் தரிசிக்க முடியும். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you, bye.